Hello friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஒரு விதங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு பருப்புக்குள்ளே வண்டு வந்தாலும் இல்லை வண்டு வராமல் இருக்க ஒரே நிமிஷத்தில் எப்படி வண்டியெல்லாம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லியும் வீடியோக்குள்ளே காட்டியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தாங்க அடுத்தடுத்து என்ன டிப்ஸ் சொல்ல வர்றது உங்களுக்குமே புரியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தாங்க பார்க்குற உங்களுக்கும் புரியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தாங்க. நம்ம வீட்டில் கொத்தமல்லி வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கவரில் அப்படியே ஸ்டோர் பண்ணிக்க கூடாதுங்க. அந்த மாதிரி நீங்கள் கவரில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா பழுது தலை அழுகுன தலை எல்லாமே இருந்துட்டு சீக்கிரமாக கொத்தமல்லி அழுகி போயிருங்க. அந்த மாதிரி கொத்தமல்லி அழுகி போகாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. எப்பவும் போல் கொத்தமல்லி நல்லா க்ளீனாக கிள்ளி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அழுகுன தலை பழுத்த தலை எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி கொத்தமல்லி தலையை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கப்பில் நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. கொத்தமல்லி நம்ம க்ளீன் பண்ணோம் இல்லையா, அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி வச்சுட்டு அது கூட நீங்கள் ஒரு கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் நீங்கள் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ண கொத்தமல்லி இதுக்குள்ளே போட்டுட்டு நீங்கள் நல்லா நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ண கொத்தமல்லி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா க்ளீனாக இருக்கும், ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் அப்படி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கொத்தமல்லி தழை ஏதாச்சும் பூச்சி புழு ஏதாச்சும் இருந்தாலுமே அது எல்லாமே வெளியே வந்துருங்க. க்ளீன் பண்ண கொத்தமல்லி தழை ஒரு பிளேட்டுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த மஞ்சள் தண்ணி கொண்டு போய் நீங்கள் சிங்குக்குள்ளே ஊற்றிக்கோங்க. கீழே மட்டும் ஊற்றிடாதீங்க. இப்போ பாருங்கள், க்ளீன் பண்ண கொத்தமல்லி தழை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை நீங்கள் தண்ணி இல்லாமல் நல்லா ஆற விட்டுக்கோங்க. தண்ணியெல்லாம் ஆற விட்ட பின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கவருக்குள்ளேயோ இல்லை பாக்ஸுக்குள்ளேயோ நீங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அவ்வளோ சீக்கிரம் தலைலாம் அழுகி போகாது, பழுத்தும் போகாது. ரொம்ப நாளைக்கு வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் தாங்க. நம்ம எப்பவுமே முருங்கைக்காய் வாங்கிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. கொஞ்சம் நாளாக நாளாக முருங்கைக்காய் நல்லா வாடி போயிடும். அது மட்டும் இல்லாமல் முருங்கை காஞ்சு போயிட்டு நம்மளால் செய்யவே முடியாத அளவுக்கு வேஸ்ட்டாக போயிருங்க. அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. எப்போ நீங்கள் முருங்கைக்காய் வாங்கிட்டாலும் சரிங்க, இந்த முருங்கைக்காய் நம்ம ஃபஸ்ட்டு பாதி பாதியாக கட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா இந்த முருங்கைக்காய் ரொம்ப லென்த்தாக இருக்கு இல்லையா, அதனால நீங்கள் பாதி பாதியாக எல்லா முருங்கைக்காயும் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. எல்லா முருங்கைக்காயும் நீங்கள் கட் பண்ணி விட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா இது மேலால் நீங்கள் ஒரு கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. மஞ்சள் தூள் எடுத்துகிட்டு எல்லா முருங்கை மேலுமே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தூவி விட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் எதுக்காக நம்ம தூவுறோம்னு பார்த்தீங்கன்னா அந்த முருங்காய் கலர் மாறாமல் இருக்க, அவ்வளோ சீக்கிரம் காஞ்சி போகாமல் இருக்க மட்டும் இல்லைங்க, டேஸ்ட்டுமே மாறாமல் இருக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் போல் தேங்காய் எண்ணெய் அந்த முருங்கைக்காய் மேலே அங்கங்கே நீங்கள் தெளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கை வச்சுட்டு முருங்கைக்காய் மேலே எல்லா பக்கம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணாலே போதுங்க. ரொம்ப நாளைக்கு முருங்கைக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், கலருமே மாறாதுங்க. நீங்கள் எப்போ எடுத்து செஞ்சாலுமே சரிங்க, அந்த முருங்கைக்காய் டேஸ்ட் அப்படியே சூப்பராக இருக்குங்க.
அதே போல் முருங்கை காஞ்சியும் போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. முருங்காய் ஃபுல்லாக நம்ம மிக்ஸ் பண்ணி விட்ட பின்னாடி ஒரு கவருக்குள்ளே எப்பவும் போல் நம்ம ஸ்டோர் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாங்க. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. வெல்லம் தாங்க. நம்ம நிறைய பேர்ல பார்த்தீங்கன்னா வெல்லம் உடைக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்குங்க. வெல்லம் உடைக்கணுனாவே ஒரு கட்டையில் மத்துக்கொல்லாம் வச்சு உடைப்போங்க. ஆனால் வெல்லம் உடைதோ இல்லையோ அந்த மத்துக்கோள் உடஞ்சி போயிருங்க. அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம காய் துருவ கட்டிங் போர்டு எடுத்துக்கோங்க. வெல்லம் வச்சு நீங்கள் இது போல் நீங்கள் நல்லா துருவிக்கலாங்க. கை வலி எதுவுமே எடுக்காது, உடைக்கவும் உடைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த மாதிரி எவ்வளோ வேணால் நீங்கள் துருவி எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஈஸியாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லைட்டர் தாங்க. நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தா லைட்டர் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அந்த லைட்டர் கலரே மாறி போயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய எண்ணெய் பிசுக்கு இருக்குங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. எவ்வளோ அழுக்கான லைட்டராக இருந்தாலும் நல்லா புதுசு போல் பள பளக்குங்க. அதுக்காக நீங்கள் பேஸ்ட் எடுத்துக்கோங்க. எந்த பேஸ்ட்டாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஒரு கொஞ்சம் போல் நீங்கள் லைட்டர் மேலே பூசி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கை வச்சு எல்லா பக்கம் நல்லா நீங்கள் பூசி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன துணி எடுத்து நீங்கள் நல்லா நீங்கள் தொடச்சிக்கோங்க. இது போல் நீங்கள் எல்லாம் எங்கெல்லாம் பூசுனீங்களோ அந்த பக்கம்லாம் நீங்கள் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சி எடுத்து விட்டால் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீனாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த துணியை நீங்கள் லைட்டாக நீங்கள் தண்ணியில் நல்லா ஈரப்பதமாக நல்லா தொடச்சிட்டு நல்லா நீங்கள் புழிஞ்சுக்கோங்க. நல்லா புழிஞ்சு விட்ட பின்னாடி மறுபடியுமே நீங்கள் இந்த லைட்டாக நீங்கள் நல்லா நீங்கள் தொடச்சி எடுத்துக்கோங்க. லைட்டாக நல்லா பள பளன்னு பழக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு எண்ணெய் பிசுக்கு எந்த ஒரு கரு கரை எதுவுமே இருக்காதுங்க. கண்டிப்பாக அந்த டிப்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சக்கரெல்லாம் இருக்கு இல்லையா, ஒரு கொஞ்சம் நாளுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா சக்கரை டப்பாக்குள்ளே எங்கேருந்து எறும்பு வரும்னு தெரியாது. ஆனால் எறும்பு ஃபுல்லாக வந்துருங்க. அப்படியே ஆல்ரெடி சக்கரைக்குள்ளே எறும்பு வந்தாலும் சரிங்க, இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணும்போதும் அந்த எறும்பு எல்லாமே சக்கரை டப்பா விட்டு ஓடியே போயிருங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் ஆல்ரெடி பார்த்தேன்னா சக்கரைக்குள்ளே கிராம்பு எல்லாமே போட்டு வச்சுருக்குங்க. அப்படி இருந்தும் கூட எறும்பெல்லாம் வர ஆரம்பிக்குதுங்க. நம்ம எப்பவுமே சக்கரை டப்பாக்குள்ளே எது போகிறோமோ இல்லை ரெண்டு பொருள் நீங்கள் கட்டாயம் சேர்த்துக்கணுங்க. இந்த ரெண்டு பொருள் நீங்கள் சேர்த்தாலே போதுங்க. அந்த சக்கரை டப்பாக்குள்ளே எத்தனை வருஷம் ஆனாலும் சரிங்க, எறும்பு எதுவுமே சக்கரை டப்பா பக்கமே போகாதுங்க. அதுக்காக எப்பவும் போல் நீங்கள் ஒரு நாலஞ்சு கிராம்பு நான் ஆல்ரெடி சேர்த்துருக்கேன், நீங்களும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பட்டை நீங்கள் சேர்த்துக்கோங்க. பட்டை பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சைஸ் பட்டை ரெண்டு போல் நான் சேர்த்துருக்கேன். இந்த பட்டை வாசனைக்கு நீங்கள் பார்த்தா அந்த எறும்பு கட்டு எறும்பு எதுவுமே வராமல் இருக்குங்க. இப்போ நம்ம ரெண்டு பொருளும் சேர்த்து வச்ச பின்னாடி எப்பவும் போல் நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எறும்பு தொல்லை எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க.
நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேரட் தாங்க. நம்ம வீட்டிலாம் பார்த்தோன்னா கேரட் கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டு வந்துட்டு பாதி சமைச்சிட்டு பாதி அப்படியே வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நாளாக நாளாக கேரட் நல்லா வதங்கி போயிருங்க. அந்த மாதிரி வதங்கி போகாமல் இருக்க ஒரு கொஞ்சம் போல் நீங்கள் தேங்காய் எண்ணெய் கையில் ஊற்றிட்டு அந்த கேரட் ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. முக்கியமாக நீங்கள் மேல் பகுதியில் நீங்கள் அந்த தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சாலே போதுங்க. ரொம்ப நாளைக்கு அந்த கேரட் கெட்டு போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாகவே ஃப்ரிட்ஜுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா காய்கறியில் கவருக்குள்ளே போட்டு வச்சாலுமே அந்த காய்கறி உள்ளுக்குள்ளே கவருக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாகவே இறங்கிருங்க. அந்த மாதிரி தண்ணி ஃபுல்லாக காய்கறி உள்ளுக்குள்ளே இறங்கிருச்சுன்னா கொஞ்சம் நாளுக்குள்ளேயே காய்கறி ஃபுல்லாகவே கெட்டு போயிருங்க. அந்த மாதிரி ஆகாமல் இருக்க எப்பவும் போல் நீங்கள் கவரில் போட்டுட்டு நல்லா நீங்கள் டைட்டாக முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. டைட்டாக முடிச்சு விட்ட பின்னாடி அந்த காய்கறி இருக்குல்லையே அதை நீங்கள் பேக் சைடு திருப்பி வச்சுக்கோங்க. திருப்பி வச்ச பின்னாடி ஒரு பின்னூசி எடுத்துக்கோங்க. பின்னூசி வச்சு நீங்கள் குத்தி விட்டால் நீங்கள் போதுங்க. இந்த காய்கறி உள்ளுக்குள்ளே தண்ணி இறங்கவே இறங்காதுங்க. ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது மட்டும் கெட்டு போகாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு பிடிச்சா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பருப்பு தாங்க. நம்ம வீட்டிலாம் பார்த்தா பருப்பு கம்மி ரேட்டாக இருக்கும்போது ஒரு அஞ்சு கிலோ எட்டு கிலோ அந்த மாதிரி சொல்லி வாங்கிப்போங்க. அந்த மாதிரி வாங்கிக்கிற பருப்பில் நாளாக நாளாக சீக்கிரமாக வண்டு புழு பூச்சி நூலாம்படை எல்லாமே வந்துருங்க. அந்த மாதிரி இதை வந்துச்சுன்னா டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி பருப்புக்குள்ளே வண்டெல்லாம் வந்துச்சு என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரே ஒரு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் பருப்புக்கிற வண்டு ஃபுல்லாகவே வெளியேற்றிடலாங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் நீங்கள் பருப்பு டப்பா ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பருப்பு டப்பாக்குள்ளே நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு வண்டு வந்திருக்குன்னுட்டு. அந்த வண்டு ஃபுல்லாகவே போகணும் இல்லையா, அதுக்குள்ளே நீங்கள் ஒரு கொஞ்சம் போல் நீங்கள் மஞ்சள் தூள் எல்லா பக்கம் நீங்கள் தூவி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூள் எடுத்துக்கோங்க. பெருங்காயத்தூள் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா டப்பாவில் இருக்குங்க. அந்த பெருங்காயத்தூள் நீங்கள் எடுத்துகிட்டு ஒரு கொஞ்சம் போல் நீங்கள் மேலால் தூவி விட்டுக்கோங்க. நீங்கள் மஞ்சள் தூள் போடும்போதே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வண்டு ஃபுல்லாகவே மேலே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி கீழே வந்துருங்க. இந்த பெருங்காயத்தூள் நீங்கள் சேர்த்தாலே போதுங்க. இந்த ரெண்டு பொருள் சேர்க்கறதுனால அந்த வண்டு ஃபுல்லாகவே பருப்பு கொடுத்து எல்லாம் வெளியே வந்துருங்க. அதுக்கப்புறம் மேலே மேலே கொத்து கொத்தாக வந்துருங்க. இதை நீங்கள் கை வச்சு வெளியே எடுத்து போட்டுடலாங்க. இந்த வண்டு பாருங்க எந்த அளவுக்கு வந்திருக்குன்னுட்டு பார்க்கும்போது உங்களுக்கே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த வண்டை நம்ம கீழே தள்ளிடலாங்க. அந்த பருப்பு டப்பாவை நம்ம திரும்பவும் வச்சுக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வண்டு ஃபுல்லாகவே வெளியே ஆற வர ஆரம்பிக்குது இல்லையா, அதுக்காக ஃபஸ்ட் நீங்கள் ஒரு முறம் ஒன்று எடுத்துக்கோங்க. முறத்துக்குள்ளே நீங்கள் பருப்பு ஃபுல்லாக நீங்கள் கொட்டிக்கோங்க. இந்த வண்டு பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னுட்டு. இந்த டப்பாவை நீங்கள் சைடில் வச்சுட்டு நம்ம இந்த பருப்பு இருக்குல்லையே இது ஃபுல்லாக நம்ம புடச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் புடச்சி எடுத்து பாருங்கள், ஒரே நிமிஷத்துக்குள்ளே அந்த பருப்பில் எவ்வளோ வண்டு இருந்தாலும் சரிங்க எல்லாம் கிளியர் ஆயிடுங்க. கொஞ்சம் கூட வண்டு எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க.
நம்ம மஞ்சள் தூளும் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறதுனால அந்த பருப்புக்குள்ள வண்டு எல்லாம் உடனடியாக வெளியேறிடுங்க. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணிங்க. இப்போ பாருங்கள், இப்போ அந்த பருப்பு ஃபுல்லாகவே நான் புடச்சி முடிச்சாச்சுங்க. அந்த பருப்புல இருக்கிற வண்டு எல்லாமே வெளியே வந்துடுச்சு. இப்போ பார்க்கும்போது உங்களுக்கே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஏகப்பட்ட வண்டு ஃபுல்லாக வந்திருக்குங்க. இந்த வண்டு ஃபுல்லாகவே நம்ம கீழே தள்ளி விட்டுடலாங்க. இப்போ அந்த பருப்பு பாருங்கள் நல்லா க்ளீனாக இருக்குது. இப்போ நீங்கள் எப்பவும் போல் சாப்பாடு நீங்கள் செஞ்சுக்கலாங்க. பருப்பில் எந்த ஒரு நூலாம்படை, எந்த ஒரு வண்டு புழு பூச்சி எதுவுமே இல்லைங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குங்க. அடுத்ததாக நீங்கள் எப்பவும் போல் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைப்பீங்க இல்லையா, அதே போல் நீங்கள் பருப்பை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பாக்ஸுக்குள்ளே பருப்பை நம்ம ஸ்டோர் பண்ணியாச்சுங்க. நீங்களே பாருங்கள், இந்த டப்பாக்குள்ளே எங்கேயுமே ஒரே ஒரு வண்டு கூட கண்ணுக்கே தெரியாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு க்ளீன் ஆயிரும். நம்ம பெருங்காயத்தூளும் மஞ்சள் நம்ம சேர்த்துக்கிறதுனால அந்த பருப்புக்குள்ளே எந்த அளவுக்கு வண்டு இருந்தாலும் சரிங்க, ஒரே நிமிஷத்தில் எல்லா வண்டுமே நம்ம வெளியேற்றிடலாங்க. இப்போ நம்ம அந்த பருப்புக்குள்ளே வண்டு வராமல் இருக்க எப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. ஃபஸ்ட் நீங்கள் ஒரு நாலஞ்சு கிராம்பு போல் அந்த பருப்பு உள்ளுக்குள்ளே நீங்கள் எல்லாம் அழுத்தி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பட்டை போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பிரிஞ்சல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது மேலே உங்கள் இஷ்டம் தாங்க, எத்தனை கிராம்பு வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் போட்டு விட்ட பின்னாடி ஒரு கொஞ்சம் போல் நீங்கள் மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. மஞ்சள் தூள் எடுத்துட்டு நீங்கள் அங்கங்கே நீங்களாம் தூவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்க. பல வருடங்கள் ஆனால் கூட சரிங்க, இந்த பருப்புக்குள்ளே ஒரே ஒரு வண்டை கூட நீங்கள் பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு க்ளீனாக பளிச்சுன்னு இருக்குங்க. கட்டாயமாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம பருப்புக்குள்ளே எல்லாமே சேர்த்து முடித்த பின்னாடி எப்பவும் போல் நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது ஏதாச்சும் ஒரு டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில்.